வணக்கம் நண்பர்களே, Cookwithcomali season five முடியிற டைம்ல ஒரு பிரச்சனையோடய முடிஞ்சிருக்கு. மணிமேகலை வச்ச குற்றச்சாட்டு தான் இப்ப சோசியல் மீடியா ஃபுல்லா ஆக்கிரமிச்சிருக்கு பேசு பொருளா. ஸோ அங்க வந்து பாத்துட்டீங்கன்னா நான் வந்து ஆங்கரிங் பண்ணிட்டு இருக்கிறப்ப உள்ளுக்கு இருக்கிற ஒரு குக்கு எடுத்து வந்து பாத்துட்டீங்கன்னா அவங்களும் வந்து ஆங்கர் பண்றேன் அப்படிங்கிறத அப்ப பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. அதனால எனக்கு வந்து பாத்துட்டீங்கன்னா உள்ளுக்கு மரியாதையே இல்லை, சுயமரியாதை ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறப்பல சொல்லியிருப்பாங்க. இந்த பிரச்சனை எங்க ஸ்டார்ட் ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, எலிமினேட் ஆகி வெளியே போறப்ப வந்து பாத்தீங்கன்னா திவ்யா துரைசாமியை வந்து பேசணும். அதாவது பாத்தீங்கன்னா அவங்க உள்ளுக்க குக்கா இருக்கும்போது என்னென்ன பண்ணாங்க, அவங்களோட பர்ஃபார்மன்ஸ் எந்த அளவுக்கு இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு வாழ்த்தி வழி அனுப்பி வைக்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆங்கரோட வேலை. ஸோ அதை வந்து மணிமேகலை அவர்கள் தான் செய்யணும். அந்த வேலையை வந்து பாத்தீங்கன்னா பிரியங்கா அவர்கள் உள்ளுக்கு செஞ்சிருக்காங்க. அப்பவே வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு பேத்துக்கு வந்து ஒரு வாக்குவாதம் மாதிரி வந்துருச்சு. ஸோ நான் செய்ய வேண்டிய வேலையை தொடர்ந்து நீங்களே பண்ணிட்டு இருக்கீங்களே அப்படின்னு கேட்கும்போது அங்கேயே அவங்க ரெண்டு பேத்துக்கு ஒரு வாக்குவாதம் மாதிரி வந்திருக்கு. அதனைத் தொடர்ந்து போன வாரம் வந்து பாத்தீங்கன்னா அந்த ஃபைனல்லாம் ஷூட்லாம் முடிஞ்சிருச்சு. ஸோ அந்த டைம்ல வந்து பாத்துட்டீங்கன்னா மணிமேகலை வந்தப்ப வந்து பாத்துட்டீங்கன்னா ஆஹ் பிரியங்கா அவர்கள் உள்ளுக்கு இருக்கும்போது பிரியங்காவே வந்து பாத்தீங்கன்னா உள்ளுக்கு வர எல்லாத்தையும் வந்து பாத்தீங்கன்னா வரவேற்றாங்க. ஸோ அதனால வந்து பாத்துட்டீங்கன்னா மணிமேகலைக்கு செம்ம கடுப்பாயிருச்சு. நான் பண்ண வேண்டியதை ஃபுல்லாவே நீங்க பண்ணிட்டா நான் எதுக்கு இங்க இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்கும் போதுதான் பிரியங்கா அவர்கள் கோச்சிட்டு போயிட்டு கேரவன்ல உட்காந்துருக்காங்க. ஸோ அப்ப அந்த ப்ரொடக்ஷன் டீம் வந்து பாத்தீங்கன்னா பேசியிருக்காங்க. அவர் பிரியங்கா வந்து சொன்ன என்ன சொன்னாங்கன்னா, மணிமேகலை வந்து என்னை வந்து மன்னிப்பு கேட்க சொல்லி என்கிட்ட வந்து அப்பனா வந்து பாத்தீங்கன்னா நான் வருவேன் அப்படிங்கிறப்ப சொல்லும்போது ஸோ அவங்க வந்து பாத்தீங்கன்னா மணிமேகலைகிட்ட சொல்லியிருக்காங்க, நீங்க வந்து மன்னிப்பு கேளுங்க அப்படிங்கிறாப்புல. ஸோ அதை வந்து பாத்துட்டீங்கன்னா முடியாது, சுயமரியாதை ரொம்ப முக்கியம், நான் வந்து மன்னிப்பு கேட்க முடியாது அப்படிங்கிறாப்புல இருக்கும்போது தான் ஸோ மணிமேகலை அவர்கள் நான் வந்து வெளியே போறேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே போயிருக்காரு. அப்ப வந்து ரக்ஷன் கூட சொல்லியிருப்பாரு. ஸோ மணிமேகலை அவர்கள் தவிர்க்க முடியாத காரணத்தால வந்து பாத்தீங்கன்னா ஒரு வெளியே போயிட்டாங்க அப்படிங்கிறப்பல சொல்லியிருப்பாரு. ஸோ அந்த கடைசி டைம்னால வந்து பாத்தீங்கன்னா மணிமேகலை அவர்கள் உள்ளுக்கு இல்லை. ஸோ இதுதான் உள்ளுக்கு நடந்திருக்கு. ஸோ அதாவது இந்த பிரச்சனைக்கு ஆரம்பத்துல இருந்தே டாமினேட் பண்ணி பேசிட்டு இருந்தாலும் அவங்க வந்து சொல்லியிருப்பாங்க பாருங்க, மணிமேகலை அவர்கள் இந்த ரெண்டு அடி இடத்துக்கு கேப்பா அந்த மாதிரி பண்றீங்க அப்படிங்கிறப்பல ஒரு கேள்வி வச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் தாமு அவர்கள் வந்து பிரியங்காவுக்கு ஒரு பதிலடி கொடுத்திருப்பாரு. இது ஸ்டார் மியூசிக் கிடையாது, குக் வித் கோமாளி நாங்க தாங்க அப்படிங்கிறப்பல அவர் சொல்லியிருப்பாரு. ஸோ அதெல்லாம் இப்போ வந்து பாத்தீங்கன்னா எடுத்து போட்டு ரொம்பவே எல்லாருமே ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ வந்து பாத்துட்டீங்கன்னா அந்த பிரச்சனைக்கு ஒரு மெயின் ஆரம்ப புள்ளியே அமைஞ்சது வந்து திவ்யா துரைசாமி வெளியேறும் போதுதான் இந்த பிரச்சனை பெரிய லெவலில் ஸ்டார்ட் ஆச்சு அப்படிங்கிறப்பல அப்படியே சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இதுதான் உண்மையும் கூட.